திருக்கழுக்குன்றம் அருகில் உள்ள கல்பாக்கத்திலிருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள சின்ன இடையாத்தூர் என்கின்ற குட்கிராமத்தில் இருளரின மக்கள் இருபத்தைந்து குடும்பங்களாக சுமார் நூறு பேர் வசித்து வருகின்றனர். இந்த குட்கிராமத்துக்கு செல்றதுக்கு மொத்தம் மூன்று பாதைகள் உள்ளது. அதில் முதல் பாதை பாலம் உடைஞ்சும், இரண்டாவது பாதை யாருமே செல்ல முடியாதவாறும் உள்ளது. அதனால் மூன்றாவது பாதையில் தான் நாமளும் பயணித்தோம். வெளி உலகத்தின் தொடர்பே இல்லாமல் இருக்கும் இவ்விருளின மக்களை Arise Society என்கின்ற எம்எஸ்டபிள்யூ படித்த பெண்களால் உருவாக்கப்பட்ட என்ஜிஓவின் சிறப்பு நடவடிக்கையால் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அம்மக்கள் வசிக்கும் இடத்தை கண்டறிய முடிந்தது. அதன் பிறகு அம்மக்களுக்கு கல்வி சேவை செய்ய டியூஷன் சென்டர் அமைத்தும் அம்மக்களிடம் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் தமிழக முதலமைச்சர் ஆதரவோடு சாலை அமைத்து கொடுத்து அம்மக்கள் பயணிக்க சிறிய பேருந்தும் இயக்கப்பட்டு வருகிறது. அதன் மட்டுமின்றி அவர்களுக்கு தேவையான ஆதார் card, ration card, vote I D, ஜாதி சான்றிதழ், மேலும் அவர்கள் வசிக்கும் இடத்திலேயே பட்டா கிடைக்கவும் தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றன Arise Society. கிறிஸ்துமஸ் தினத்தன்று மாலை ஐந்து மணி அளவில் அரைஸ் சொசைட்டியின் சார்பாக அங்கு வசிக்கும் குழந்தைகளுக்காக ஏற்படுத்திய கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட விழாவில் இந்திரா அறக்கட்டளையின் சார்பாக ஐந்து கிலோ அரிசி மற்றும் அரைஸ் சொசைட்டியின் சார்பாக பரிசு பொருட்களும் வழங்கி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டோம். ஒரு தனிநபரின் மாற்றமே சமுதாயத்தின் மாற்றம் என்பார்கள். இப்படி சரித்திரம் படைக்கும் சமுதாயத்தையே உருவாக்கி கொண்டிருக்கும் அரைஸ் சொசைட்டியுடன் இணைந்து வருங்காலங்களில் இம்மக்களுக்கு தேவைப்படும் அனைத்து விதமான உதவிகளையும் இந்திரா அறக்கட்டளையின் சார்பாக மேற்கொள்வோம்.